அன்பான தோழர்களே, பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கும் தோழமைகளுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொன்பரப்பி கிராமத்திலே நடந்த வன்முறை வெறியாட்டம் மிக அதிர்ச்சிக்குரிய சம்பவமாக தமிழ்நாட்டில் நடந்து வருகின்ற தொடர் நிகழ்வாக மாறி போகின்றிருக்கக்கூடிய அவலத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிறுபான்மையின மக்கள் மீது, பெண்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான வன்முறை என்பது தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டுக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இது குறித்தன எந்த நடவடிக்கையும் அரசும் காவல்துறையும் எடுக்காத நிலையில் இந்த வன்முறை வெறியாட்டம் மிகவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் இதை கண்டித்து பேசுகின்ற நம் மீது வழக்குகள் என்பது தொடர்ச்சியாக ஒரு புறத்திலே பதியப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நம் மீதான ஒடுக்குமுறை இன்னொரு புறத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆக ஒரு புறத்திலே ஜனநாயக சக்திகளை ஒடுக்குவதும், மறுபுறத்திலே இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதலை அதிகப்படுத்துவதுமான ஒரு மிக மோசமான பாசிச சூழல் தமிழ்நாட்டிலே கூர்மையடைந்து வருவதை பார்த்து வருகின்றோம். இந்த நிலையிலே பொன்பரப்பியில நடந்த சம்பவம் மிக மிக மோசமான, கவனத்தில் எடுக்க வேண்டிய சம்பவம். ஏனென்றால் இந்த நிகழ்வு என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட நிகழ்வாகத்தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தோழர் குடந்தை அரசன் அவர்கள் மற்றும் இதர தோழர்களோடு கள கள ஆய்வு செய்த பொழுது நமக்கு அந்த பகுதி மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னால், இந்த இந்த தாக்குதல் என்பது திடீர்னு எதேச்சையாக நம்மகிட்ட சொல்லப்படுவதை போல அங்க ஏதோ ஒரு சின்ன வன்முறை நடந்து அதுக்கு எதிர்வினையாக நாங்கெல்லாம் போய் அடிச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் என்பது அப்பட்டமான பொய். இந்த நிகழ்ச்சி என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்டதாக இருக்கிறது. அந்த மக்கள் மீதான வன்முறை என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை. அவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், பெரும்பான்மையான மக்கள் இளைஞர்கள் சென்னையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அந்த கிராமத்துல இல்ல. பொதுவாக பல சமயங்கள்ல அவங்க ஊர்கள் இருப்பதில்லை. தேர்தலுக்காக மக்கள் தங்கள் ஊருக்கு சென்று வாக்களிக்க போகும்போதுதான் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், அல்லது அவர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்குவதற்காக அந்த வன்முறை என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வன்முறை வெறியாட்டம் செய்தவர்கள் நம்ம காணொலியில் பார்ப்பதை போல அவர்கள் சாதி பெயரை சொல்லிக்கொண்டே அந்த இடங்களை தாக்குவது, வீடுகளை தாக்குவது, எந்தெந்த வீடுகளிலெல்லாம் பானை சின்னம் வரையப்பட்டிருக்கிறதோ அந்த வீடுகள் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றன. இதுல எந்த வீட்டிலே தோழர் திருமாவளவன் அவர்களுடைய ஒரு பேனர் மாட்ட வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீடு மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டினுடைய ஓட்டை பிரித்து உள்ளே இறங்க வேண்டும் என்று சொல்லி வன்முறை வெறியாட்டம் செய்தவர்கள் அந்த வீட்டை தாக்கி இருக்கிறார்கள். அந்த வீட்டில் இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன, பெண்கள் இருக்கிறார்கள், முதியோர்கள் இருக்கிறார்கள்.
இவர்கள் ரோட்டை பிரித்து உள்ளே இறங்கி இருந்தால் என்ன நடந்திருக்கும் என்கின்ற பதட்டம் அந்த மக்களுக்கு முகத்திலே நன்றாக தெரிகிறது. நாங்கள் பார்த்தபோது அந்த குழந்தைகள் அழுது கொண்டிருக்கின்றன. அந்த அதிர்ச்சியிலிருந்து அந்த குழந்தைகள் மீளவில்லை. அதே போல தொண்ணூறு வயதை கடந்த ஒரு மூதாட்டி ஒருவர், அவர் படுத்த படுக்கையிலிருந்து எழுந்து உட்காரக்கூட இயலாத நிலையில் இருந்தவரை அந்த படுக்கையிலிருந்து குப்புற தள்ளிவிட்டு அவர்களிடத்தில் மிக மோசமாக நடந்திருக்கின்ற நிகழ்வும் நடந்திருக்கிறது. நாங்கள் பார்த்த நேரத்தில் அவர் அந்த அந்த அச்சத்தில் நடுங்கிக் கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கும்போது மிக வேதனையாக இருக்கிறது. இந்த வன்முறை வெறியாட்டம் என்பது அந்த அந்த தெருவினுடைய இறுதி பகுதி வரை சென்று உள்பகுதி வரை சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த மக்களிடத்துல பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எங்களுடைய ரேஷன் கடைக்கு போகும்போதும் இது போன்ற மோசமான வார்த்தைகளால் எங்கள் மக்களை திட்டுவது, பெண்களை கொச்சையாக பேசுவது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும் எங்க பெண் குழந்தைகள் நாங்கள் பத்தாம் வகுப்புக்கு மேல நாங்கள் அனுப்பி படிக்க வைப்பதற்கு நாங்கள் தயங்குகிறோம் என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். இது மட்டுமல்ல, அப்பகுதிக்கு வரக்கூடிய தண்ணீர் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியாக அந்த பகுதி மக்கள் மீது தொடர்ச்சியாக நடந்த வன்முறை, சாதிய வெறியாட்டம், இவர்கள் தங்களுக்கான ஒரு தேர்தல் தேர்வை எடுக்கின்ற தருணத்திலே, தங்கள் பிரதிநிதி தேர்வு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விரும்புகின்ற தருணத்திலே அதை தடுப்பதற்காக உச்சகட்டமாக நடந்திருக்கிறது. அந்த பகுதி பெண்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க, இத்தனை ஆண்டு காலம் அவங்க வருவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட சொல்லுவாங்க, நாங்க ஓட்டு போட்டோம். இப்ப நாங்களா சுயமாக சிந்திச்சு நாங்க ஓட்டு போடுறோம், எங்களுக்கு விருப்பப்பட்டவர் நாங்க ஓட்டு போடுறோம்னு சொன்னா அது எங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அதான் வந்து வெறியா வந்து எங்களை வந்து அடிக்கிறாங்க, ஏன் நாங்க எங்களோட நாட்டுல சுதந்திரமாக நாங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்க கேட்கறாங்க. இது பதிவாயிருக்கிறது. அப்ப இந்த அடிப்படை இந்த தாக்குதலின் அடிப்படையை அவரோட அனைத்து உரிமைகள் மீது கை வச்சதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு என்ன வந்து நிக்கிறாங்கன்னா, வாக்களிக்கின்ற உரிமையை தடுக்கின்ற இடத்துல வந்து நிக்குது. அப்ப இந்த வெறியாட்டம், இந்த மேலாதிக்கம் எந்த இடத்துல வருது? இவர்களை தங்கள் அடிமைகளாக தொடர்ச்சியாக வைத்துக் கொள்வது, அதுல அரசியல் உரிமையையும் தாங்களே முடிவு செய்வது என்கின்ற இடத்துல தான் வந்து நிக்கிறாங்க அவங்க. இப்ப நாங்க சொல்ற ஆட்கள் தான் நீங்க வாக்களிக்கணும் என்கின்ற ஒரு திணிப்பை அவரிடத்துல செய்து வருவது முடியாம போன பொழுது அவர் வாக்களிப்பை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமான மக்கள் இன்னும் வாக்களிக்கவில்லை என்று அந்த மக்கள் சொன்னாங்க. ஒரு மணிக்கு எங்களுக்கு பதட்டம் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மணிக்கு நாங்க பூத்துக்கு போயிட்டு வரும்போது அந்த பூத்துக்கு போகும்போது போக வழியிலேயே எங்களை வந்து மோசமா வந்து பேசினாங்க. அதை பார்த்துட்டு நேரா வந்து இல்லம்மா ஓட்டு போடுறவங்க மத்தியானத்துக்கு வந்து ஓட்டு போட்டு வந்துருங்கன்னு சொன்னோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு மக்கள் போய் வாக்களிக்க போனாங்க. அதுக்குள்ள ரெண்டரை மணிக்கு வந்து பிரச்சனை ஆரம்பிச்சு பெரிய பிரச்சனை ஆகி ரெண்டு மணி நேரம் வந்து அந்த வன்முறை நடந்திருக்கு. இந்த இரண்டு மணி நேர வன்முறையின் முடிவில் தான் காவல்துறை வந்து இறங்கியிருக்கிறது. வன்முறை ஆரம்பித்த போது நாங்கள் காவல்துறை அங்க இருந்திருக்கிறாங்க, அவர்கள் தடுக்க முயற்சிக்கல. இரண்டு மணி நேரம் கழித்து தான் வந்து அங்க காவல்துறை வந்து அந்த வன்முறை வெறியாட்ட வெறியாடியவர்களை தடுக்கக்கூடிய ஒரு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை அதுக்கப்புறம் காவல்துறை வரலன்னா என்ன நடந்திருக்கும்னு தெரியல. அதே போல அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த காவல்துறை வெளியேறிய பிறகு இந்த நிலைமை என்னன்றது தெரியல. நாங்க எப்படி வந்து எங்க பிள்ளைங்களை தனியா அனுப்புறது, எங்க பசங்களை படிக்க எப்படி தனியா அனுப்புறது, வேலைக்கு எப்படி அனுப்புறது, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம மக்கள் கேட்கிறாங்க. அப்ப இந்த வன்முறை வெறியாட்டத்தினுடைய பின்னணியாகத்தான் இதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியது. இதுல அவங்க ஏற்கனவே நந்தினியினுடைய கொலை வழக்கில குற்றம் சாட்டப்பட்ட இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் ராஜசேகர் என்கின்ற நபர் இந்த வன்முறை வெறியாட்டத்தில் பின்னாடி இயங்கியிருக்கிறார். அதாவது நீங்க ஒரு வன்முறை ஆர ஒரு வன்முறை தாக்குதல் ஆரம்பித்த உடனே ஒரு நூறு பேரை திரட்டுறது எப்படி சாத்தியம்? அங்க இருக்கிற வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது மட்டுமல்ல, பெட்ரோல் போட்டு வீசப்பட்டிருக்குது. ரீப்பர் கட்டையில ஆணி அடிச்சு கொண்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க, நொறுக்கி இருக்கிறாங்க. இத்தனை மக்களை குறுகிய காலத்துக்குள் திரட்டுவது என்பது எப்படி சாத்தியம் என்றால் அது ஏதேனும் ஒரு அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம், அல்லது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்ப அந்த இடத்தில் தான் பாமகவும் இந்த முறை நோக்கி நம்ம குற்ற நம்ம குற்றச்சாட்டை எழுப்ப வேண்டியது இருக்கிறது. சாதிய ரீதியாக மக்களை ஒருங்கிணைத்த தன்மையிலிருந்து இன்னைக்கு என்னவாக மாறி இருக்குன்னா மத ரீதியாக மத ரீதி தன்மையோடு சேர்ந்து நிற்கிறது. இந்து முன்னணி என்பது தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கலவரங்களை செய்திருக்கிறது. திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களுடைய கார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், கூட்டங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல், இப்பொழுது தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய சாதிய ரீதியான பிரச்சனைகள், இது அனைத்திலும் பின்னாடி யார் பார்க்கிறாங்கன்னா இந்துத்துவ அமைப்புகள் இருக்கின்றன. ஆக இவர்கள் பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை, தமிழ்நாட்டில் மக்கள் சாதிய ரீதியாக அணி அணியாக பிரிய வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு தமிழ்நாடு தழுவிய ஒரு வேலை திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல பாமக போன்ற கட்சிகள் இயல்பாக இதே சிந்தனையில் இருக்கக்கூடிய காரணத்தினால், இதே பிற்போக்கு தன்மையில் இருக்கின்ற காரணத்தால், மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் அரசாங்கம் என்ன சொல்லுவோ அதோடு சேர்ந்து நிற்கக்கூடிய காரணத்தினால் இவர்களோட சேர்ந்து இருந்து வன்முறை இறங்கியிருக்கிறாங்க. இதுல இந்த சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் தமிழ் சமூகத்தை சாதியாக கூறுகளாக தமிழ்நாடு முழுவதும் பிரிக்கிறாங்க. அது யோசிச்சு பாருங்க, தேர்தல் சமயத்துல பாஜக தேர்தல் பிரச்சாரம் பண்ணுது, ஆர் எஸ் எஸ் அதற்குரிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது, இந்த முன்னணி கலவரத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் மூணு கட்டமான வேலை திட்டமாக அந்த இந்துத்துவ கும்பல்கள் முன்வைக்கின்றன. அதுலதான் இவங்க வந்து இந்துத்துவ அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் முற்போக்கு சிந்தனை வைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் வன்முறையின் மூலமாக கையாள்வது. அவங்க கருத்துல கையாள முடியாது, வன்முறையாக தான் கையாளுறாங்க. இன்னொரு புறத்துல மக்களை சாதி ரீதியாக பிரிக்கின்ற வேலை செய்கிறது. இதுதான் செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த இடத்தில் தான் முற்போக்கு சக்திகளினுடைய வேலை கூர்மையடைகிறது. அது இன்னும் வீரியமாக இறங்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுற காரணத்தினாலதான் இவங்க தடுத்து நிறுத்தப்பட்டாங்க அப்பட்டமாக தெரிந்திருக்கிறது. இந்த தேர்தல் கமிஷன் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தேர்தலிலே சின்னத்தை ஒதுக்குவதிலிருந்து எவ்வளவு முறை பிரச்சனை பண்ணாங்கிற பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
தொடர்ச்சியாக பிரச்சனைகள், தொடர்ச்சியாக தேர்தல் கமிஷன் அதற்கு எதிரான ஒரு வேலைகள் செஞ்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் இருந்தோம். அது மட்டுமல்ல, பாஜக எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, எதிர்கட்சிகள் யாரெல்லாம் இயங்குகிறார்களோ அத்தனை பேருக்கும் இது போன்ற நெருக்கடியை தேர்தல் கமிஷன் வெட்கமின்றி செய்தார்கள். அவர் அதை பற்றி எந்த கூச்சமும் கிடையாது. இவ்வளவு விமர்சனம் இந்தியா முழுவதும் பல்வேறு அறிஞர்கள், எழுத்தாளர்கள் வெளிப்படையாக விமர்சனம் பண்றாங்க தேர்தல் கமிஷனை. ஆனா அது குறித்தான எந்தவித வெட்கமும் இல்லாமல் அவர்கள் ஒரு சார்பாக, பாஜக சார்பாக இயங்குவதை நாம் வெளிப்படையாக அப்பட்டமா பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிற்குள்ளும் இது இப்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனையை நாம் இதோடு விட்டுவிட முடியாது. ஏன்னா அவன் இன்னைக்கு வந்து தேர்தலோட அவங்களோட பிரச்சாரத்தை நிறுத்தல, தேர்தலோட வன்முறை நிறுத்தல, தேர்தலுக்காக மட்டுமே அதை செய்யல, தேர்தலை கடந்தும் அவருக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குங்கிறதா நமக்கு தெரியும். அப்ப தேர்தலை கடந்தும் நடத்தப்படக்கூடிய வன்முறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலை, அமைதியை, வளர்ச்சியை, மக்களுக்குள் இருக்கக்கூடிய இணக்கத்தை, அன்பை, நேசத்தை அத்தனை உடைக்கணும். அவன் தமிழன்னு சொல்லிடக்கூடாது, ஜாதியா சொல்லிதான் நிக்கணுங்கிற ஒரு சூழலை உருவாக்குறாங்க. நம்ம அதெல்லாம் கேட்கிறோம். இவ்வளவு தூரம் வன்முறை கொண்டு வரக்கூடிய இந்த கும்பலின் மீது, இந்து முன்னணியினுடைய தலைவர் ராமகோபாலின் மீது எந்தவித வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனா இங்கே கடந்த மாதம் முயலுக்காக நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினா பேசின அத்தனை பேர் மீது வழக்கு. எதுக்கு? முயலன் காணாமல் போயிட்டாரு, என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே வழக்கு. ஆனால் இந்து முன்னணிக்கார அத்தனை பிரச்சனை பண்றான், இவ்வளவு வன்முறை வெறியாட்டம் செய்கிறான், அவன் மீது எந்த வழக்கும் இல்லை. அப்ப தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா, எப்படி இலங்கையில சிங்கள பேரினவாதிகள் வந்து இறங்கி தமிழ் மக்களை அடித்த பொழுது சிங்கள ராணுவமும் சிங்கள காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்த்ததோ அது போல தமிழ்நாடு காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. திருச்சியில ஐயா வீரமணி அவர்கள் கூட்டத்துல கல்லெறிந்து வன்முறை செய்தவர்களை கைது செய்யுங்கன்னு சொன்னா திராவிட கழக தோழர்களும் கைது செய்திருக்கிறார்கள், அவர்களை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. எதுக்கு இது? எதுக்கு? யார் வன்முறை செஞ்சானோ அவனை தான் தண்டிப்பதற்குரிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே யார் அமைதியை விரும்புகிறார்களோ, யார் வளர்ச்சியை விரும்புகிறார்களோ, யார் ஒரு நேர்மையான அரசு உருவாக விரும்புகிறாங்களோ அவர்களை எல்லாம் காவல்துறையை கொண்டு இந்த அரசு ஒடுக்குகிறது. இப்படியாக தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய பொன்பரப்பினுடைய சம்பவம் நடந்திருக்கிறது. இன்னைக்கு இந்த சாதி வெறி அமைப்புகள், மதவெறி அமைப்புகள், இதிலிருந்து தமிழ் மக்கள் விடுபட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை இருக்குது. சாதி பெருமையை சொல்லி இங்க ஒண்ணும் நடக்கல. சாதி பெருமையின் காரணமாக நமக்கு எந்த வளர்ச்சியும் வரல. இன்றைக்கு கல்வியில இடஒதுக்கீடு போயிருக்கிறது. எந்த மக்கள் தங்கள் இடஒதுக்கீட்டுக்காக மாபெரும் ஈகத்தை செய்து இடஒதுக்கீடு பெற்றார்களோ அந்த இடஒதுக்கீட்டு மேல கை வச்சிருக்கிற பாஜக அரசு. அதை எதிர்த்து ஒரு போராட்டம் வரல.
அதை எதிர்த்து இந்த சாதி அமைப்புகள் பேசவே இல்லை. ஆனா இந்த மக்களினுடைய இடஒதுக்கீட்டுக்கு யார் வேட்டு வச்சானோ அவனோடு கைகோர்த்து நிக்கிறான் இன்னைக்கு. அதான் கேள்வி எழுப்ப விரும்புறோம். பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து யார் மீது கை வைக்க? இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களோட உரிமையின் மீது கை வைக்க, அந்த மக்கள் மீது உரிமையின் மீது கல்வி உரிமையின் மீது வேலைவாய்ப்பு உரிமையின் மீது கை வைத்த பாஜகவோடு யாராவது கூட்டணி வைப்பாங்களா? ஆனா வச்சிருக்கிறாங்க. அது அவங்க வெக்கப்படல. நாங்க இடஒதுக்கீடுக்காக போராடுவோம், இத்தனை பேர் ஈகம் கொடுத்தோம், இவ்வளவு பெரிய சமரசமற்ற போராட்டத்தை நடத்தும் பேசுறவங்க உங்க இடஒதுக்கீடு மீது இன்னைக்கு பாஜக கை வச்சிருக்காங்க. எதிர்த்து ஒரு அறிக்கை வந்ததா? எங்க மக்கள் மீதான உரிமை என்பது கல்வியிலும் வேலை வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா? அதையெல்லாம் பேசாம இன்னைக்கு அவங்களா கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, அது எப்படி நேர்மையாக இருக்க முடியும்? அது எப்படி சரியாக இருக்க முடியும்? அதையெல்லாம் வசதியா மறந்துட்டு இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தாக்குதல் நடத்துறீங்க. ஏன்னா திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினைப்பு. இதே எட்டு வழிச்சாலை நடத்தியவர் மீது, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தவர் மீது ஏன் உங்களோட உங்களோட போராட்டம் திரும்பல? அன்னைக்கே மக்கள் அணிகோட்டத்திற்கு எதிராக இதே ஜெயங்கொண்டத்துல, இந்த பொன்பரப்பியிலிருந்து ponparappiயிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் கூட ஜெயங்கொண்டத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல அம்மக்களினுடைய நிலத்தை நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் எடுத்திருக்கிறாங்களே, இது வரைக்கும் நஷ்டஈடு தரலையே, அதை ஏத்து ஏங்க பேசல? பேச மாட்டீங்க. பெரிய பெரிய கம்பெனி எதிர்த்து இந்த எட்டு வழிச்சாலை போன்ற திட்டங்களை எதிர்த்தெல்லாம் பேச மாட்டீங்க. அதெல்லாம் மக்கள் திரட்டி போராட போட மாட்டீங்க. அதற்கெல்லாம் என்ன வன்முறை நடந்துடாது, அதற்கெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல மக்களை சாதியாக பிரிப்பதற்கு மட்டும் நீங்க வந்து நிற்பீங்க. இதே நாற்பதாயிரம் ஏக்கர்ல ஹைட்ரோ கார்பன் மண்டலம் அறிவிக்கிறேன்னு சொன்னது யார்? யாரோட நிலம் பாதிக்கப்படுகிறது? எந்த மக்கள் வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது? அதையெல்லாம் எதிர்த்து ஏன் போராட்டம் வரல? அதெல்லாம் எதிர்த்து ஏன் நீங்க நீதிக்கு வரல? வரமாட்டீங்க. உங்களுக்கு அதுல ஆதாயம் இருக்கிறது. அந்த ஆதாயத்துக்காக தான் நீங்க கட்சி நடத்துறீங்க, அதுக்காக சங்கம் நடத்துறீங்க, அதுக்காக தான் முன்னணிகள் நடத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கைகூலித்தனமான அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வளர்த்திருக்கப்படுகிறது. சாதி வெறி என்னைக்கு வருது? என்னைக்கு தன்னோட சாதி பெருமையை பத்தி பேசணும், என்னைக்கு மீசை முறுக்கிட்டு வந்து நிக்கிறான்னா இந்த அரசாங்கத்துக்கு என்ன தேவை அன்னைக்கு வந்து நிக்கிறான். இன்னைக்கு அனைத்து சமூக மக்களும், அந்த பகுதியில் வாழக்கூடிய அனைத்து சமூக மக்களும் ஒன்னா நின்று போராட வேண்டிய தேவை இருக்குது. அவர் அத்தனை பேரோட வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லை. எத்தனை பேர் வேலைக்கு போற, எத்தனை இளைஞர்கள் படித்த இளைஞர் வேலை இல்லாம இருக்கிறா, அதெல்லாம் தெரியாதா? அது அதையெல்லாம் நாம் கேள்வி கேட்டக்கூடாது.
என் நிலம் போகுது, என் வேலை வாய்ப்பு போகுது, என் கல்வி உரிமை போகுது, நம்ம கேட்கக்கூடாது. அப்படி ஒன்றாக திரண்டு அந்த மக்கள் கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்களை சாதியாக பிரிச்சு சாதி வெறி ஏற்றி விட்டு அப்படியே சுத்த விடுற வேலை நடந்து போகுது. இது மிக மோசமாக வருத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, பத்து வயது சிறுவன் கூட வன்முறை இறங்கி இருக்கிறத பார்க்க முடியும் பொழுது இந்த உலகம் எங்க போய் நிற்க போகுதுங்கிற வருத்தம் நமக்கு இருக்குது. இந்த பத்து பதினஞ்சு வயசு பசங்களை எல்லாம் கொண்டு போய் வன்முறை இறங்கி என்னையா சாதிக்க போறீங்க? என்ன சாதிக்க போறீங்க? வன்முறை வெறியாட்டத்துல வந்த பையன் எல்லாம் ராக்கெட் இன்ஜினியரா மாற போறானா, இல்ல மருத்துவரா மாற போறானா, என்னவாக போறான்? இந்த வன்முறையை மட்டுமே அதனோட அரசியலாகவும் அதை மட்டுமே வாழ்க்கையோட ஒரு வழிகாட்டுதலாகவும் பார்த்தானால் அவன் வாழ்க்கை எப்படி உருப்படும்? இந்த சமூகம் என்னைக்கு ஒன்னா சேர்ந்து நிற்கும்? நாங்கள் திரும்ப வலியுறுத்துவது என்னன்னா, உழைக்கின்ற மக்களை உங்கள் உரிமை முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்துல இந்த சாதி சங்கத்துக்கும் சாதி பெருமைக்கும் சாதி வெறிக்கும் ஆட்பட்டு சக மக்களை நீங்கள் துன்புறுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய உரிமை முற்றிலும் பறிக்கப்பட்ட அனாதை அனுப்பிங்க. அன்னைக்கு ஒரு தலைவர் வரமாட்டாங்க, சாதி தலைவர் யாரும் வரமாட்டாங்க. இது வரைக்கும் எந்த இடத்துல வந்து நின்னதில்லை, எந்த இடத்துல வந்து நின்னதில்லை. தமிழ்நாட்டில் இத்தனை வன்முறைகள் மக்கள் மீது நடந்திருக்கிறது, எந்த இடத்துல வந்து நிக்கல. இந்த தலைவர்கள் நம்பி நீங்கள் போய் நிற்கக்கூடாது. இவர்களுடைய அரசியல் பிடியிலிருந்து, இவர்கள் வன்முறை வெளியாட்டத்திலிருந்து, இவர்களுடைய சுயநலத்திலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். அதுதான் எங்களோட கோரிக்கை. சாதியை கடந்து எல்லாம் ஒன்னா நில்லுங்க அப்படின்னு சொல்லி பெரியாரி அமைப்புகள், அம்பேத்கரி அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள் ஏன் கேட்கிறோம்? ஏன் கேட்கிறோம்? ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளவு பிரச்சனை இருக்குது. இவ்வளவு பிரச்சனையை தாங்கி நிக்கணும், எதிர்த்து சண்டை போடணும்னால் அனைத்து மக்களும் ஒன்னா நிக்கணும். சாதி வேறுபாடு இல்லாம மத வேறுபாடு இல்லாம ஒன்னா நிக்கணும். அதை முடிக்கக்கூடிய எந்த சக்திகளையும் வீழ்த்துகின்ற பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. நான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது துவக்கத்திலே வச்சிருக்கிறோம். தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற எதிர்ப்புகளை பதிவு செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது. பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு திருச்சியில் நடந்த மாநாட்டில் அறிவித்திருக்கிறோம். சாதிக்கு எதிராக களத்தில் நிற்கக்கூடிய கூட்டமைப்பாக அந்த கூட்டமைப்பு நிற்கும் என்று அறிவிச்சிருக்கிறோம். அங்கே ஐம்பதாயிரம் கருஞ்சட்டை வீரர்கள் திரண்டு என்று அறிவிச்சிருக்கிறோம். எங்களுடைய திரட்சியை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். தொடர்ச்சியாக களத்தில் போராடுவதற்கு சக்திகள் இருக்கின்றன. நாங்கள் ஜனநாயகத்தை நம்புறோம். இந்து முன்னணியை போல நாங்கள் வன்முறையை நம்பல. இந்துத்துவ அமைப்புகளை போல ஜனநாயகமற்ற தன்மைக்குள்ள நாங்கள் இறங்கல. நாங்கள் நேர்மையாக கேட்கிறோம், அடிப்படை உரிமைகளை கேட்கின்றோம். இந்த இடத்துல இந்த உரிமையை மறுக்கக்கூடிய இந்த அரசு வீழ்த்தப்பட வேண்டும். நம்முடைய திரட்சி மேலும் மேலும் அதிகரிக்கப்படணும். தமிழ்நாடு முழுவதும் இது குறித்தான கண்டன கூட்டங்கள் நடத்தப்படணும். இங்கு உழைக்கின்ற மக்கள் ஒன்று திரட்டப்படணும்.
இந்த வழி என்பது அம்மக்களுக்கான வழி அல்ல, நம் அனைவருக்குமான வழி. இந்த இடத்துல அந்த மக்களோட அடிப்படை உரிமை வாக்குரிமை என்பது நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மையப்படுத்த விரும்புகிறோம். ஏன்னா வன்முறை நோக்கம்னா ஒரு வாக்களிக்க கூடாதுங்கிறதானே. அப்ப வாக்களிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை செய்வதற்கும் தேர்தல் கமிஷன் இருக்குது. அந்த வேலையை தேர்தல் கமிஷன் செய்ய வேண்டும். அந்த மக்கள் திரும்பவும் வாக்களிப்பதற்குரிய வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும். அவர்கள் அவர்களுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்குரிய உரிமை தடுக்கின்ற யோக்கியதை இந்த அரசிலே எவருக்கும் கிடையாது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக வலியுறுத்த விரும்புகின்றோம். இந்த ஜனநாயகம் நேர்மையான ஜனநாயகமாக இருந்தால் அந்த மக்களின் உரிமை நிலைநிறுத்தப்பட வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வீடுகளும் அவர்களுடைய சொத்துக்களும் அதற்குரிய நட்ட ஈடுகள் உடனடியாக வழங்கப்படணும். சிறுக சிறுக சேமித்து கட்டிய வீடுகளும் அவர்களது வாகனங்களும் திட்டமிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன, தாக்கப்பட்டிருக்கின்றன, அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வன்முறை வெறியாட்டத்திற்கான பதிலை அவர்கள் தான் சொல்லணும். யாரால வன்முறை செஞ்சானோ அவன் மூஞ்சியெல்லாம் தெரியுது. அவன் கிட்ட இருந்து நட்டையிட வாங்கி இந்த மக்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் அடுத்த வேலையை பண்ண மாட்டாங்க. அதான் செய்யணும். ஒவ்வொரு முறையும் இவர்கள் வன்முறை செய்யும் பொழுது அதற்குரிய கூலியை இவர்கள் தான் கொடுக்க வேண்டும் என்ற நிலை உருவாகணும். அப்பதான் வன்முறை செய்ய மாட்டான். அதை நாம் கோரிக்கை தரத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம். இந்த மக்களுடைய உரிமை நிலைநிறுத்தப்பட வேண்டும். இந்த மக்களுக்கான நிரந்தர பாதுகாப்பு கொடுக்கப்படணும். அவர்களுடைய அடிப்படை வசதிகள் மீள கட்டமைக்கப்படணும். அந்த ரேஷன் கடையோ தண்ணீர் தொட்டியோ அந்த பகுதி மக்களுக்கு தேவையான அந்த இடத்துல உருவாக்கப்படும். ஒவ்வொரு முறையும் வேற இடத்துல வச்சுக்கிட்டு அங்க போய் நின்ற மக்கள் அவமானப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஏன்னா சாதிய வன்கொடுமை தடுத்து நிறுத்தக்கூடிய யோக்கியதை அதற்குரிய தகுதி இந்த அரசுக்கு இல்லைனால் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசு தடுத்து தட்டி கழித்து விட முடியாது. அதை செய்யணும். இதுபோல வன்முறை வெறியாட்டத்தை மட்டுமே நம்பி அரசியல் கட்சி நடத்துகின்ற, அரசியல் செய்கின்ற, வன்முறையை கட்டமைக்கின்ற இந்த அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.